சவுண்ட் போதுமான்னு பாரு.
இங்கு கூடி அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் என்னுடைய சிறுகதையை ஆரம்பம் செய்கின்றேன். தேனி சீருடையான் அவர்களுடைய பயணம் சிறுகதை தொட தொடரில் அவளும் அவனும் அப்படிங்கிற சிறுகதையை பற்றி இன்னைக்கு சொல்ல போகிறேன். அவருடைய தேனி சீருடையான் அவருடைய கதைகள் எப்படி இருக்குன்னா, யதார்த்தமான நம்மளுடைய வாழ்க்கையுடைய சம்பந்தப்பட்ட சம்பவங்களை தொகுத்து அவர் வந்து கதையாக சொல்லியிருக்கிறாரு. அதில் அவளும் அவனும் அப்படிங்கிற கதையை பற்றி சொல்கிறேன். அன்னைக்கு தெருவெல்லாம் ஒரே கூட்டம், பஸ்ஸெல்லாம் நிரம்பி வழியுது. இறங்குறதற்குள்ளே ஏறுறவங்க என்ன செய்கிறாங்க, அவசரப்படுறாங்க. பெண்கள் குழந்தைகள் கூட பார்க்காம இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, முண்டி அடித்து ஏறக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சரளாவும் அவருடைய கணவரும் இறங்குவதற்கு ரொம்ப பாடுபட்டு இறங்குறாங்க. பஸ் கம்பியை இறுக்கி பிடிச்சு முழங்கால லெம்பி தள்ளி பாதை அமைச்சு கூட்டத்தை விலக்கி இறங்குவதற்குள்ள பெரும் பாடுபட்டு பஸ்லேருந்து இறங்குறாங்க. அன்னைக்கு முகூர்த்த நாளுங்கிறனால பஸ் எல்லா பஸ்ஸுமே கூட்டமாக இருந்தது. இப்போ பஸ்லேருந்து இறங்கின உடனே சரளாவுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குச்சு. அவங்களுக்கு அந்த பஸ்ஸோடைய அந்த கூட்ட நெரிசல், மனித வெட்கை அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒத்து போகலை. அதனால மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறாங்க. இறங்குனோடனே என்ன செய்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையோடைய வாசலில் போய் உட்காந்துக்கிறாங்க. அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தல் ஆரம்பிச்சிருது. நடையெல்லாம் தளர்ந்து கழுத்தெல்லாம் ஒரு பக்கம் சாய்ந்து ஓடி போய் ஒரு கடை வாசலில் போய் உட்காந்துக்கிறாங்க. சரளாவுடைய கணவர் வந்து பயந்து போகிறாரு, என்னவோ ஏதோ என்ன ஆச்சு, கல்யாண நாள் வேற நெருங்கிருச்சு, எல்லா வேலையும் சரளா தான் பார்க்கணும், இப்போ போய் இப்படி தடுமாறினா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, சரளாவிட்ட வந்து என்னம்மா செய்யுது அப்படின்னு சொல்லி அவங்க தலையை தொட்டு பார்க்குறாங்க. ஜுரம் இருக்கான்னா ஜுரம் இல்லை. அப்புறம் சரளா சொல்கிறாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது படபடன்னு வருது, எங்கேயாவது படுத்துக்கலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, படுத்துக்கிட்டா எப்படி, ஐயோ கல்யாண நாள் வேற வந்துட்டுருக்கு, தலைக்கு மேலே வேலை கிடைக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களால முடியல, அப்படியே பக்கத்தில் ஒரு தூணில் வந்து சாயிறாங்க. அந்த தூணில் சாஞ்சிட்டு அப்படியே படுத்துக்கிறாங்க. ச இவர் கேட்குறாரு, சரளாவுடைய கணவர், தண்ணி குடிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. அந்த வீதி, அதாவது பஸ்லேருந்து இறங்குன உடனே அப்படிங்கும்போது அந்த வீதியெல்லாம் என்ன இருக்கும், டீ கடை, ஜூஸ் கடை, எல்லா கடை இருந்தும் யாரும் டீ தண்ணி கொடுக்க முன் வரலை, யாருமே அதை கண்டுக்கலை. ஒரு பெண் வந்து மயங்கி விழுகுறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல யாருமே கண்டுக்காத ஒரு சூழ்நிலை, தண்ணி கூட யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கடைக்காரன் சொல்கிறாரு, தண்ணி பதினஞ்சு ரூபா, ட்ரிங்க்ஸ் பத்து ரூபா, வேணா நல்லா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏளனமாக பேசுகிறது இவருக்கு ஒரு அருவருப்பாக இருந்தது. தண்ணி பத்து ரூபா, ட்ரிங்க்ஸு பதின கம்மி விலை அப்படின்னு சொல்லிட்டு அருவருப்பாக அவர் ஃபீல் பண்ணுறாரு. ரொம்ப என்ன சொல்றாரு, ரொம்ப கவலையாகிறாரு. தண்ணியெல்லாம் முதல் காலத்தில் எப்படி ஆறு ஏரி குளங்கள்ல எப்படி ஓடு, எப்படி அள்ளி அள்ளி குடிக்கக்கூடியவங்களாக இருந்தோம். இன்னைக்கு அந்த தண்ணியை என்ன செய்கிறாங்க, பாட்டில் அடைச்சி விலைக்கு விற்குது இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாரு. மேலே அவங்க அம்மா வந்து ஒரு காலத்தில் சொல்லுவாங்களாமா, தண்ணியும் மண்ணை தவிர எல்லாமே விலைக்கு விற்குது, காசு கொடுத்து வாங்குது இந்த இந்த உலகம் விலைக்கு விற்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக அவங்க அம்மா இருப்பாங்களாம். இப்போ என்ன ஆகுது, அந்த தண்ணியும் வந்து என்ன செய்யுது, விலைக்கு தான் வாங்க வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கலாய்ச்சிட்டு அவர் என்ன செய்கிறாரு, டீ கடை வாசல்ல உட்காராரு. அந்த டீ கடைக்காரன் கூட என்ன செய்யறதில்ல, தண்ணி கொடுக்கறதில்ல. கோடை காலத்தில் டீ வைக்கிறதுக்கே தண்ணி கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிடுறான் அவனும். அப்போ அவர் ரொம்ப சங்கடப்படுறாரு. ஈவு இரக்கம் எல்லாம் இந்த உலகத்தில் என்ன ஆயிடுச்சு, வெறும் ஏட்டு சுரக்காய் ஆயிடுச்சு. அதாவது வெறும் அகராதியில மட்டும்தான் இருக்கு, படிக்கிறதுக்கு மட்டும்தான் ஈவு இரக்கம் எல்லாம், மனுஷங்க மத்தியில இல்லை. எல்லாமே காசு, எது எடுத்தாலும் காசு, எது எடுத்தாலும் என்னது லாபம் பார்க்குறாங்க. எந்த வேலை செஞ்சாலும் அதில் என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதா மனுஷங்க என்ன செய்கிறாங்க, பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அவர் யோசிக்கிறாரு. பணமும் லாபமும் என்ன செஞ்சிச்சு, வெப்ப சுடரா மாறி மனுஷ இரக்கத்தை எல்லாம் என்ன செஞ்சு அபகரிச்சுட்டு போயிருச்சு, இரக்கமே இல்லாத உலகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே என்ன செய்கிறாரு, கடைசியில் ஒரு கடைக்கு போய் ஃப்ரூட்டி வாங்கிட்டு வந்து மனைவிக்கு கொடுக்குறாரு. ஃப்ரூட்டி குடித்தோன்னே அந்த மனைவி அவங்களுடைய முகம் வந்து கொஞ்சம் தெளிவாயிருது. சரி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை குனி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நம்ம மார்க்கெட் வேலையெல்லாம் முடிக்க வேண்டியிருக்கு, என்ன அது சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம பொருட்களெல்லாம் சேகரிக்க வேண்டியிருக்கு, நாளை மறுநாள் தம்பிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க யார் காய்கறி சீட்டை எடுத்து பார்க்குற, காய்கறி சீட்டு, பலக பலசரக்கு சீட்டு, புரோகிதர் கொடுத்த மணமேடை சீட்டெல்லாம் எடுக்கிறாரு. எல்லாம் எடுத்து பார்க்குறாரு. காய்கறி சீட்டில் எல்லாத்துலேயும் என்னவா இருக்குன்னா மங்கள பொருட்கள் தான் ஃபஸ்ட்டு வாங்கணும் இல்லையா? மங்கள பொருட்கள் முதல் பொருளாக முகம் காட்டணும்னு சொல்லிட்டு மஞ்சள், உப்பு, சந்தனம் சொல்லிட்டு எல்லா சீட்டுலேயும் மங்கள பொருட்களாக முதல் பொருளாக இருக்குது. அப்புறம் அதை பார்க்குறாரு. அப்புறம் சரளா என்ன செய்கிறாங்க, ஜூஸ் குடிச்சோன்னா கொஞ்சம் தெளிவாயிடுறாங்க, எழுந்துக்கிறாங்க. சாக்கு பை துணிப்பையெல்லாம் எடுத்து தலையில் வச்சுட்டு ரெண்டு பேரும் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வராங்க. பஸ் ஸ்டாண்டு கடைவீதி அப்படின்னா எப்படி இருக்கும், வெறும் கூட்டமாக இருக்கும். சாலையெல்லாம் வெறும் ஜனக்காடாக இருந்தது. கடைகளில் வாங்குவோர் கூட்டம் முண்டி அடித்தது. சாலையோர கடைகளில் கூட்டம் அதிகமாக இருந்தது. எல்லா கடைகளிலும் தேங்காய், பூ, பழம் எந்த கடை பார்த்தாலும் கூட்டங்கள் நிரம்பி வழியக்கூடியதாக இருக்கிறது. அதை அவளை பார்த்துட்டே வராரு. அவர் சரளாவுடைய கணவர் அந்த கடை வீதியில் இருக்கிற கடைகளெல்லாம் ரசிச்சுட்டே வராரு. சாலை ஓரத்தில் இருக்கிற பல கடைகள் எல்லாம் அவருக்கு ரம்யமாக காட்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன சொல்றாரு அவரு, பட்டு சாலைக்கு ஜரிகை போட்ட மாதிரி சாலையோர கடைகள் இந்த நகருக்கு வந்து பொலிவாக, நகர்ப்புறத்திற்கு பொலிவு சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படியே அதை ரசிச்சுட்டே வராரு. கடைகள் எல்லாம் ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு கடை, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, மாதுளைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பழத்துக்கும் தனித்தனி கடைகள் இருக்கிறத பார்க்குறாரு. ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு வண்ணங்களில் அவர் கண்களை கவருது. அந்த பழத்துடைய வாசனை என்ன செய்யுது, அவருடைய நாசியில ஏறி நாக்கில் சுவை ஏற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அவர் ரசிச்சுட்டே வராரு. வந்துட்டு என்ன செய்யற, ஃபஸ்ட்டு பழ சரக்கு கடைக்கு போகலாம், மளிகை கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு சாலை திரும்பி முக்கு திரும்பி சாலை கடந்து வரும்போது அந்த வீதியில் அவர் பார்க்குறாரு, வழிநெடுக வாழைப்பழ கடைகள் இருக்குது. வாழைப்பழ தார்கள் என்ன செய்கிறாங்க, வழிநெடுக தொங்க விட்டுருக்குறாங்க. தள்ளு வண்டியில் வாழைப்பழங்கள் சீப்பு சீப்பாக அடுக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் அவர் கண்களுக்கு அழகாக இருக்குது. அப்படியே அவர் ரசிச்சுட்டே வரக்கூடியவராக இருக்கிறாரு. பூவன், மொந்தன், சேவாலை, மோரிஸ், ரஸ்தாலின்னு சொல்லிட்டு பல விதமான வாழைப்பழங்கள் செழுமையாக இனிமையாக அவருக்கு வந்து காட்சி தருது. அப்படியே ரசிச்சுட்டு அந்த கடை வீதியில் வந்துட்டு இருக்கிறாரு. கடை வீதியில் இரைச்சல்கள், வீதியில் வாங்குவோர் விற்கிறவங்க கூட்டம், அந்த இரைச்சலை தாண்டி அவருக்கு ஒரு பெண்ணோட அலறல் சத்தம் கேட்குது. இப்போ திரும்பி பார்க்குறாங்க. அங்கே வந்து ஒரு வாழைப்பழம் விற்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து ஒரு இளைஞன் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான். அவளுடைய முடியை பிடிச்சி இழுத்து தள்ளி ரோட்டில் தள்ளி அடிச்சிட்டு இருக்கிறான் அடிச்சிட்டு இருக்கிறான். அந்த பெண்ணுடைய ஒரு கையில் வந்து என்ன இருக்குது, வாழைப்பழ சீப்பும் இன்னொரு கையில் கொடையும் இருக்கக்கூடியதை பார்க்குறாரு. ஒரு கண்ணாடி போட்ட நபர் வந்து அந்த கடை பக்கத்தில் நிற்கிறாங்க. இப்போ அவர் வாங்குவதற்காக, பழம் வாங்குவதற்காக வந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாரு. அங்கே என்ன ஆகுது, அந்த இளைஞன் வந்து அடிக்கிறான். ஏண்டி உனக்கு என்ன அம்பிட்டு திமிரா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் ஓங்கி அரையிறான். இப்போ அந்த பெண்ணு பாவி சண்டால இங்கேருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அங்கே சண்டை நடந்துட்டுருக்கு. அந்த பக்கத்தில் இருக்க கடைக்காரங்கள்லாம் எல்லாரும் வேடிக்கை மட்டுமே பார்க்குறாங்க. அது மாதிரி இவரும் சரளாவும் சரளாவும் கணவரும் மற்றவங்கள மாதிரி அவங்களும் நின்று அந்த நடக்கிற சண்டையை என்ன செய்கிறாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சரளா கூப்பிட்றாங்க, வாங்க போகலாம், நம்ம போகலாம், நம்ம வேலையை பார்க்கலாங்கும் போது பொறு போவோம் அப்படின்னு சொல்லி சரளாவுடைய கணவர் சொல்கிறாரு. அந்த பெண்ணை அடி வாங்குற அந்த வாழைப்பழம் விற்கிற பெண் எப்படி இருக்கிறான்னு நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கிறான். அடிக்கக்கூடிய இளைஞன் எப்படி இருக்கிறான், ஒல்லியாக எலும்புந்தோலுமாக இருக்கிறார். அதை பார்க்குறாங்க. அந்த பெண்ணை ஒரு அடி அடித்து ஒரு தள்ளி விட்டால் அந்த தடுமாறி போவான். ஆனால் அந்த பெண் என்ன செய்யலை, அடிக்கலை. ஒரு வாட்ட சாட்டமான பெண்ணை ஒரு எலும்புந்தோலுமாக இருக்கக்கூடிய ஒரு இறைஞ இளைஞன் என்ன செய்கிறான், அடிக்கிறத பார்க்கும்போது சரளாவுடைய கணவருக்கு என்ன தோணுது அப்படின்னா அனுதாபம், அந்த பெண் மேலே அனுதாபமும் அந்த இளைஞன் மீது கோபமும் வர வர மாதிரி வருது அவருக்கு. அப்புறம் அந்த பெண்ணை பிடிச்சி அடிச்சுட்டு என்ன சொல்கிறா, இது யார் வீட்டு சொத்துடின்னு சொல்லிட்டு கன்னத்தில் ஓங்கி அரையிறான். கைகளை விலை விரல்களை மடக்கி அவளோட தலையில் வந்து ஒரு குட்டு வைக்கிறான். இப்போ அவள் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி அலறதை தவிர அவரால் வேற எதுவுமே செய்ய முடியல. இவருக்கு சரளாவுடைய கணவர் நிற்கிறவருக்கு என்ன தோணுது, ஓங்கி அவனை போய் அறையலாம், அவனை நீ திருப்பி அடிமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவருக்குள்ளேயே அவர் பேசிக்கிறாரு. அடுத்தது அங்கே அங்கே பக்கத்தில் இருக்கிற கண்ணாடி போட்ட ஒரு நபர் நின்று இருந்தார்ல, அவர் சொல்கிறாரு, ஏன்டா இப்படி அந்த பொண்ணை போட்டு முத்துற, அவ மனுஷியா மாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்கிறான், ஏ பெருசு, உன் ஜோலியை பார்த்துட்டு நீ போ, என் குடும்பத்தில் நீ ஏன் தலையை மூக்க நுழைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவனாக இருக்கிறாரு.
அப்ப அந்த வார்த்தையை கேட்கவும் அந்த கண்ணாடி போட்ட நபருக்கு என்ன தோணுது? ஒரு மக்கள் கூட்டம் இருக்கிற இடத்துல ஒரு மரியாதை இல்லாத பேசக்கூடிய அந்த வார்த்தையை கேட்கும்போது அவர் என்ன செய்யறாரு? அங்கிருந்து நகர்றாரு. போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகரக்கூடியவராக இருக்கிறாரு. அப்ப சரளாவுடைய கணவர் இந்த சம்பவத்தை பார்க்கும்போது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அந்த சண்டையை யாருமே விலக்கி விட மாட்டேங்கிறாங்க. இந்த ஒருத்தர் தான் என்ன செய்யறாரு, அந்த சண்டையை விளக்குறதுக்காக வந்தாரு. அவரும் என்ன செய்யறாரு, பாதியிலேயே விலக்கி விடாம போறாரே அப்படின்னு சொல்லி அந்த சரளாவுடைய கணவன் யோசிக்கிறாரு. அப்போ அந்த பெண் என்ன செய்யறாரு, அந்த கண்ணாடி போட்ட நபர் வாழைப்பழம் வாங்குவதற்காக வந்திருக்கிறாங்க. அவரை விலகிறத பார்த்தோன்னே அந்த அடி வாங்கிட்டு இருந்த பெண், ஐயா இருங்க, வியாபாரத்தை முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் என்ன செய்யறா, அந்த பழத்தை அவங்க கொடுத்து வியாபாரத்தை முடிக்கிறா. அது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த இளைஞன் வியாபாரத்தை முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றான், நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ என்ன பேசாம இருக்கிற சொல்லிட்டு திருப்பியும் அடிக்கிறான். அதுக்கும் அந்த பெண் வந்து ஒண்ணுமே பேசல. களைஞ்சி கிடந்த வாழைப்பழத்தை எல்லாம் எடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அமைதியா. திருப்பி அந்த பெண், என்ன உனக்கு இவ்வளோ திமிரா, நான் கேட்க கேட்க நீ பாட்டுக்கு உம்முன்னு இருக்கிறியே அப்படின்னு சொல்றான். அப்பவும் அந்த பெண் எதுவுமே பதில் பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அந்த இளைஞனுக்கு இன்னும் கோபம் அதிகமாக என்ன செய்யறான், அவனுடைய இடுப்புல இருந்த சுருக்கு பையை பிடிச்சி இழுக்கிறான். இப்போ அந்த பெண் என்ன செய்யறா, சுருக்கு பையை கெட்டியா பிடிச்சிட்டு விடாம முழங்கையை வச்சு அந்த இளைஞனை வந்து அவன் நெஞ்சில முழங்கையை ஊன்றி தள்ளி விடுறான். தள்ளி விட்டோன்னா அந்த இளைஞன் என்ன செய்யறான், தடுமாறி கீழே விழுந்துடுறான். அவன் முகமெல்லாம் புழுதி மண்ணெல்லாம் ஆயிருது. தட்டு தடுமாறி அறுபது வயசு கிழவனை போல அவன் எந்திரிக்கிறான். எந்திரிச்சிட்டு, என்னால உனக்கு இவ்வளோ திமிரா, அப்பா அதுலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையே பேசுகிறான். அவள் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான். அவள் வந்து அவளுடைய கடையில் வாழைப்பழ கடையில் ஸ்டூலில் உட்காந்து உட்காந்து அழுதுட்டுருக்கிறா. அவன் என்ன செய்யறான், அவன் கையில் இருக்கிற கொடையை பிடிச்சு உடஞ்சி கீழே வீசிட்டு அந்த ஸ்டூலை எட்டி உதைக்கிறான். அந்த பெண் என்ன செய்யறான், மல்லாக்க கீழே விழுந்துடுறான். இதை பார்த்துட்டு இருந்த சரளாவும் சரளாவுடைய கணவனும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரளா சொல்றா, இவன்லாம் ஒரு மனுஷன் தானா அப்படின்னு சொன்ன உடனே சரளாவோட கணவருக்கு என்ன தோணுது, பரவாயில்ல நம்ம மனைவிக்கு கூட என்ன வந்துடுது, கோபம் வந்துருச்சு, இனி நாம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டையை விளக்குவதற்காக சாலையை கடந்து சரளாவுடைய கணவர் போறாரு. அந்த பெண்ணை வந்து அந்த இளைஞன் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கான். பக்கத்து கடைக்காரங்கெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் போய் விலக்கி விடுறதற்காக அந்த இளைஞனை பிடித்து பின்னாடி இழுக்கிறாரு. எதிர்பக்கம் இழுவை இல்லாத ஒரு டக்கவார் கயிறு மாதிரி கையோட வரான் அவன். அவ்வளோதான் அவனுக்கு வலு, எலும்பும் தோலுமாக இருக்கிறான். எலும்பு தோலுமாக இருக்கிற இவனுக்கு இவ்வளோ ஒரு திமிரும் கோபமும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இழுக்கவும் அவன் என்ன செய்யறான், அந்த இளைஞன், ஏய் யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ இவருக்கு ஒரு சங்கடமாகுது. அதாவது அத்தனை கூட்டத்துல தெருவில் நிற்கக்கூடிய நேரத்துல அத்தனை பேர் முன்னாடி ஒரு மரியாதை இல்லாம பேசுறான் அவன். இப்போ அதே இந்த மாதிரி பேசிதான் எல்லா கடைக்காரங்களையும் என்ன செஞ்சிருக்கிறான் அவன், துரத்தி விட்டுருக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் என்ன செய்கிறாரு, அவனை ஓங்கி கன்னத்தில் ஒரு அடி அரை அரைகிறாரு. அவன் என்ன செய்யறான், தள்ளாடி போயிடுறான். மனசுல சின்ன பயம் வந்தாலும் அந்த பயத்தை விலக்கிட்டு, யார்டா நீ, எதுக்குடா அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். திருப்பி என்ன செய்யறாரு சரளாவுடைய கணவர், ஓங்கி அரைகிறாரு. மேலும் அவன் என்ன செய்யறான், வலுவிழந்து போய் முகமெல்லாம் சுருங்கி பயம் வந்தாலும் பயத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு என்னல அப்படி ஏ ஏண்டா வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்கிட்டு வரான். சரளாவுடைய கணவர் அந்த கையை முறுக்கி முதுகுல ஒரு குத்து குத்துறாரு. அவன் தடுமாறி போயிடறான். அந்த இளைஞன் தடுமாறி போய் அவனுடைய மூர்ச்சியான வார்த்தைகளெல்லாம் விட்டுட்டு நடுக்கமான குரலை சொல்கிறான், அவன் என்ன செஞ்சா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே பக்கத்து கடைக்காரர் என்னடா செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இவ்வளோ நேரம் யாருமே கேட்காத நேரத்தில் அந்த பக்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த பக்கத்து கடைக்காரர் இப்போ வந்து என்ன செய்கிறாரு, என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கண்டன குரலை கொடுக்குறாரு. அப்புறம் அந்த இன்னொரு கடைக்கார அக்கா வராங்க, நாலு சாத்து சாத்துங்கப்பா, நித்தமும் இதே பொழப்பா போச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு கடைக்கார அக்காவும் வராங்க. அப்போ அந்த இளைஞன் சொல்கிறான், போங்கக்கா, பேசாமல் போங்கக்கா அப்படிங்கிறான். உடனே அந்த அக்கா கேட்குறாங்க, எதுக்குடா போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சு நடந்துட்டுருக்கு. சாலையோரத்தில் இருக்கிற அத்தனை கடைக்காரர்களும் அந்த இடத்துல வந்து ஒன்று கூடிடுறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்குறாரு, ஏண்டா முருகா, ஏண்டா இப்படி அநியாயம் பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, இவன் என்ன செஞ்சா தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அந்த இளைஞன் சொல்கிறான், என்னடா செஞ்சுச்சு அப்படின்னு சொன்னால், இவன் ஊர்லேருந்து வந்த அண்ணனுக்கு ஐம்பது வாழைப்பழத்தை ஓசியில் எடுத்து கொடுக்குறா, நான் காசு கேட்டால் மட்டும் தர மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் சொல்கிறான். பொய் சொல்லாதடா, அந்த பெண்ணு பாவம், அவ என்ன செய்கிறா, வாழைப்பழத்தை வியாபாரம் செஞ்சு வீட்டுக்கு வாடகை கொடுத்து குழந்தைகளை வளர்த்து குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறா. நீ வந்து தண்ணி குடிச்சு தண்ணி அடிச்சே என்ன செஞ்சிருக்க, எல்லாத்தையும் வீணாக்கிட்டு இருக்கிற. பத்தாததுக்கு இப்போ வந்து அடித்து அவளை சீ சீக்கிரம் என்ன செஞ்சிருவ, சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிருவ போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அந்த எல்லாரும் வந்து அந்த பெண்ணுக்கு ஆதரவாக குரலை கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவன் இளைஞன் கேட்கறதா இல்லை. அப்போது அந்த பிரச்சனையை தீர்க்கறக்காக சரளாவுடைய கணவன் என்ன செய்கிறாரு, அந்த பெண்ணை அழுதுட்டுருக்கிறா, அவட்ட பார்த்து நீ முகம் தொடச்சிக்குமான்னு சொல்லிட்டு இவனை பார்த்து திரும்பி என்ன சொல்கிறாங்க, நான் யார் தெரியுமாடா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் திரு திருன்னு முழிக்கிறான், நான் தான் போலீஸ் ஏட்டு, இனிமேல் இந்த புள்ள மேலே கையை வச்சேன்னா உன்னை உள்ள தள்ளி கம்பி எண்ணெய் வச்சு போடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி சரளாவுடைய கணவன் சொல்கிறார். அவர் போலீஸும் இல்லை ஏட்டும் இல்லை, ஆனால் அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக அவர் சரளமாக பொய் சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு. அதை கேட்ட உடனே என்ன செய்கிறாங்க, அமைதியாயிரா அந்த இளைஞன். அந்த பெண்ணும் என்ன செய்கிறா, ஓடி வரா. அடி வாங்கின அந்த இளைஞனோட மனைவியும் ஓடி வந்து, சார் நீங்கள் போங்க சார், இனிமேல் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவனுக்கு சப்போர்ட் பண்ணுறா. அப்போ அந்த பெண்ணை பார்க்கும்போது இவருக்கு பாவமாக இருந்தது. இவ்வளோ அடிகளையும் வாங்கிட்டு அந்த கணவனுக்கு என்ன செய்கிறா அந்த பெண்ணு, ப பரிந்து பேசக்கூடியவனாக இருக்கிறா. தன் கணவனை காப்பாற்றுறதே தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி நினைக்கக்கூடிய இந்த பெண்மைத்தனம் இந்த பூமியில இன்னும் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது அவருக்கு வந்து சிரிக்கிறதா அழுகிறதான்னு கூட தெரியல. எச்சரித்து செஞ்சுட்டு அங்கேருந்து விலகிறாரு. அவருடைய கடைக்கு வாங்குறக்க பொருட்களை வாங்குறதுக்கு போகிறாரு. காய்கறி கடை, பலசரக்கு ச கடை எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில் பழங்கள் வாங்கணும். பழங்கள் வாங்குறதுக்காக திருப்பி அந்த பழக்கடை வீதிக்கு வர்றாரு. வரவும் அஞ்சு மணி நேரம் ஆயிடுது அவருக்கு. அவங்களுக்கு காலையிலேருந்து எல்லா கடைகளும் ஏறி இறங்கி அஞ்சு மணி நேரம் ஆகுது. பழக்கடைக்கு வரவும் அந்த சரளாவுக்கு திரும்பியும் தலை சுத்தல் வந்துடுது. திரும்பி அவங்க விழுக போகிறாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் சரளாவுடைய கணவர் என்ன செய்கிறாரு, ஒரு நகைக்கடை வாசலில் உட்கார வச்சுட்டு இதோ சோடா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. சோடா வாங்கிட்டு வரும்போது பார்க்குறாரு, அந்த வாழைப்பழம் வித்துட்டு இருந்த அந்த பெண்ணு சரளாவுடைய பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. அவளை அடிச்சிட்டு இருந்த அந்த இளைஞன் நிற்கிறான், அதாவது அவளுடைய கணவன் நிற்கிறான். அந்த பெண் வந்து தன்னுடைய சேலையால் எடுத்து சரளாவுடைய வேர்வையை தொடச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை பார்த்துட்டு அவர் வராரு. சரளா அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, அந்த கணவன்கிட்ட அடுத்த அந்த அடிச்சிட்டு இருந்தான்ல அந்த குடிகார கணவன்கிட்ட சொல்கிறாங்க, என்ன மச மசம் நிற்கிற, ஓடி போய் தண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த இளைஞன் வந்து ஓடுறான். இவர் அதுக்குள்ளே சோடா வாங்கிட்டு வந்து அந்த பெண்ணுடைய மூஞ்சியில் தெளித்து விட்டு குடிக்க வைக்கிறாங்க. தண்ணியும் கொண்டு வந்து அந்த இளைஞன் என்ன செய்யறேன், இந்தாங்கக்கா குடிங்கக்கா சொல்லிட்டு தண்ணியை திறந்து தர்றான். இப்போ அதுக்கப்புறம் ப வாழைப்பழம் வாங்குறாங்க. சரளாவும் கணவரும் சேர்ந்து அந்த பெண்ணோடைய கடையிலேயே வாழைப்பழம் வாங்குறாங்க. அந்த பெண்ணும் அவனுடைய கணவனும் சேர்ந்து வியாபாரம் செய்கிறாங்க, விலை சொல்கிறாங்க. இதை பார்க்கறக்கு அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவ்வளோ அடி கொடுத்துட்டு இருந்தான், அவன் அடிச்சிட்டு இருந்தான், அந்த பெண்ணும் அடி வாங்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் என்ன ஆயிட்டாங்க, ரெண்டு பேருமே அமைதியாகி ஒற்றுமையாக வியாபாரம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, என்னம்மா இது அப்படின்னு கேட்குறாரு. இவர் நல்லவர் தானே, ஆனால் என்ன செய்யறல, குடி போதை வந்துட்டா மட்டும் கண்ணு முன்னி தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு அங்கேருந்து சரளாவும் சரளாவுடைய கணவரும் கிளம்புறாங்க. வன்முறை, அன்பு, வறட்சி, அடிதடி அனைத்தையும் கடந்த ஒரு அந்யோன்யம் எல்லா இதயங்களையும் ஊடுகோடாய் நின்று இணைக்கிறது. அதன் வழியாய் பயணம் போகிறது மனிதம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
அப்படியே நில்லுங்க, ஒரு போட்டோ.